உங்களுடைய மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் 19, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களோட நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பக்கியும் பஞ்சாங்கம் செப்டம்பர் 19 2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி கிருஷ்ண பக்ஷம் திரையோதசிய திதி இன்று இரவு 11:37 வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்தசி திதி தொடங்கும். நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் இன்று காலை 7:05 வரை இருக்கும். அதன் பிறகு மகம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 20ஆம் தேதி காலை 8:05 வரை நீடிக்கும். யோகம் சித்தி யோகம் இன்று இரவு 8:41 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் தொடங்கி செப்டம்பர் 20ஆம் தேதி இரவு 8:06 வரை நீடிக்கும். கரணம் கரகரணம் இன்று காலை 11:27 வரை நீடிக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு 11:37 வரை இருக்கும். இதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 3:21 முதல் 4:52 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 7:49 முதல் 9:19 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:43 முதல் 9:31 வரை மற்றும் மதியம் 12:44 வரை நிமிடம் முதல் 1:32 நிமிடம் வரை இருக்கும். பரஸ்த வர்ஜியம் காலம் மாஸ்ட மாலை 7:35 முதல் 9:15 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:42 முதல் 5:30 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 5:27 முதல் 7:05 வரை மற்றும் மீண்டும் காலை 5:08 முதல் 6:48 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:56 முதல் மதியம் 12:44 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் மிருத்யு யோகம் இன்று காலை 7:05 வரை இருக்கும். அதன் பிறகு காண யோகம் அமலில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:18 சூரியாஸ்தமனம் மாலை 6:22 நிகழும். சந்திரோதயம் இன்று அதிகாலை 3:48 சந்திராஸ்தமனம் மாலை 5:04 நிகழும். சூரியன் இன்றும் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று காலை 7:05 வரை கடக ராசியிலும் அதன் பிறகு சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: மாத சிவராத்திரி விரதம், மக சிர அர்த்தம், பிரதோஷ விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 19, 2025 வெள்ளிக்கிழமை. இன்று உங்கள் உறவுகளின் நெருக்கத்தை வலுப்படுத்தி குடும்பத்துடன் இணைவை பெருக்க ஒரு அரிய சந்தர்ப்பம் காத்திருக்கிறது. ஒன்றாக அமர்ந்து சுவையான உணவை பகிர்ந்து கொள்வது முதல் மனதில் பதிந்த உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான இந்த நேரம் உறவுகளின் ஆழத்தை அதிகரிக்க சிறந்தது. பொருளாதார நெருக்கங்கள் அல்லது பதற்றங்கள் உங்களுக்குள் இருந்தாலும் இன்று உங்கள் திறமைகளையும் ஆர்வங்களையும் புதிய வகையில் வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கிறது. குறிப்பாக ஃபேஷன் அல்லது படைப்பாற்றல் உலகில் புதிய சிந்தனைகளை அறிமுகப்படுத்த இது சிறந்த தருணம். உங்கள் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துவதால் உங்களுக்கு உள்ள நேர்மறை சக்தி பெருகி வாழ்க்கையில் புதிய பாதைகளில் முன்னேற உங்களை ஊக்குவிக்கும். ஒவ்வொரு சிறிய அனுபவமும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் வழங்கி பெரிய சாதனைகள் நம்பிக்கையோடு தொடங்கும் உணர்வை தரும். மனமும் ஆன்மாவும் உறுதியானவையாக இருக்கும்போது எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்வதில் நீங்கள் அசாதாரண சக்தியுள்ளவராக உணர்கிறீர்கள். இன்று நீண்ட காலமாக தள்ளி வைத்திருந்த அந்த பணியை முடிக்க நீங்கள் தீர்மானிக்கலாம். இதுவே உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான புதிய வாயில்களை திறக்கும் பொன்னான தருணமாகும். இன்று உங்களுக்கு ஒரு வலிமையான தடையின்றி முன்னேறச் செய்யும் சக்தி காத்திருக்கிறது. இதுபோல் வாய்ப்புகள் வந்தால் முக்கியமான பணிகளுக்கு முன்கிட்ட முதன்மை அளிக்குங்கள். வெற்றி உங்களை எதிர்பாராமல் கை கொடுக்கும். வெளியுலகில் செல்லவோ அல்லது சிறிய பயணம் திட்டமிட்டிருந்தால் நாள் சந்தோஷம், அமைதி மற்றும் சிரிப்பில் நிறைந்ததாக இருக்கும். நிதி கட்டுப்பாட்டை கவனித்து பட்ஜெட்டை மீறாமல் செயல்படுவது மிகவும் அவசியம். நீங்கள் எந்த ஒரு விசேஷ முயற்சியையும் செய்யாவிட்டாலும் உங்கள் இயல்பான கவர்ச்சியும் ஆளுமையும் சுவாரஸ்யமாக மற்றவர்களை ஈர்க்கும். நீண்டகால அழுத்தம் மற்றும் சுமைகள் இப்போது நெருக்கமாக முடிவடைகின்றன. விரைவில் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்காக காத்திருக்கவும். வீட்டில் ஒழுங்கற்ற சூழலை சீர் செய்யும் எண்ணம் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அதற்கான நேரம் அது உங்களுக்கு கண்ணு கிடையாது. இருப்பினும் சில சிறந்த மாலை நேரங்களில் உங்கள் துணையுடன் நேரத்தை செலவிடுவதால் அது நினைவில் நீடிக்கும் அனுபவமாக மாறும். வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் வார்த்தைகளை அதிகமாக உணராது போகலாம். இதனால் ஏதேனும் எரிச்சல் ஏற்படுவது இயல்புதான். ஆனால் அமைதியுடனும் நிதானத்துடனும் நடப்பது உங்கள் நலனுக்கு பயன்படும். இன்று வாய்ப்புகள் மற்றும் சாதனையூட்டும் சாத்தியங்கள் நிறைந்த நாள். குறிப்பாக வேலை தேடும் மக்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் புத்திசாலித்தனம், விவேகம் மற்றும் சிந்தனை திறன் மூலம் கடுமையான சூழ்நிலைகளையும் எளிதில் கடக்க முடியும். வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு எதிர்பாராத நற்செய்தி வரும் வாய்ப்பு உண்டு. அது தொழிலுக்கு புதிய திசையை கொடுக்கும். பொழுதுபோக்கு மற்றும் சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வது நாளை சந்தோஷமாக மாற்றும். ஆனால் அதிக செலவுகள் கவனத்தை தேவைப்படுத்தும். போட்டி மனப்பான்மை இருப்பினும் நீங்கள் அனைவரையும் இணைத்து முன்னேற முழுமையாக முயல்வீர்கள். சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வது உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க சிறந்த வழியாகும். பழைய தவறுகளிலிருந்து பாடம் கற்று அதே பிழைகள் மீண்டும் நிகழாமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். பிள்ளைகளிடமிருந்து வரும் ஒரு சந்தோஷமான செய்தி உங்கள் முகத்தில் புன்னகை கொள்வதற்கு காரணமாக இருக்கும். அதே நேரத்தில் நெருங்கிய நண்பரை சந்திப்பது நாளை மேலும் சிறப்பாக மாற்றும். தனிப்பட்ட விவாதங்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். மேலும் இளைஞர்கள் தங்கள் தொழில்நுட்பம் அல்லது வேலை தொடர்பான நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதற்காக பொறுமையாக இருக்க வேண்டும். இன்னும் உங்கள் முழுமையான கவனம், பொறுமை மற்றும் தெளிவான செயல்பாடு மிகவும் அவசியம். பிறரின் வார்த்தைகளில் சிக்கிய நேரத்தை வீணாக்காதீர்கள். சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் தனிப்பட்ட முறையில் எடுக்க வேண்டியிருக்கும். இது சில சமயங்களில் தனிமையை உணரச் செய்யும். ஆனால் உங்கள் திறமை மற்றும் தீர்மானத்தில் நம்பிக்கை வைக்கவும். தொழில் தொடர்பான நெருக்கங்கள் மெதுவாக விலகி புதிய வாய்ப்புகள் உங்கள் விருப்பப்படி தோன்றும். உறவுகளில் நீண்ட கால பிரச்சனைகள் தீர்ந்து மன அமைதி கிடைக்கும். மாறும் வானிலை ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே கவனமாக இருங்கள். நாளின் பெரும் பகுதி திட்டமிட்டபடி வெற்றிகரமாக அமையும். மேலும் நீண்ட காலமாக நிலவிய ஒரு பழைய வேலை அல்லது கடமை இப்போது முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். மனதில் ஏற்படும் அச்சம் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகள் உங்களை ஒரு காலையில் பதற வைக்கலாம். ஆனால் இது உங்களின் ஆற்றல் மற்றும் பிரம்மத்தில் மாற்றம் செய்ய முடியாது. செலவுகள் அதிகரித்தாலும் நிதி சமநிலையை பராமரிப்பதில் உங்கள் திறமை வெளிப்படும். இது உங்கள் மிகப்பெரிய பலமாக மாறும். இந்நேரம் மிகுந்த புத்திசாலித்தன்மையும் பொறுமையும் தேவைப்படும் சமயம். எதிர்காலத்தை பற்றிய உங்கள் திட்டங்களை தற்போதைய சூழலில் ரகசியமாக வைத்திருப்பதே நல்லது. காதல் வாழ்க்கையில் வீட்டில் அமைதி மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பு உங்களுக்கு ஆறுதலாக அமையும். இன்று ஃபேஷன், கலை, அழகு பொருட்கள் போன்றவற்றால் மனம் ஈர்க்கப்படலாம். ஆனால் பணம் பற்றிய அச்சங்கள் சில நேரங்களில் உறவுகளை பின்தள்ளும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். காதல் உலகில் முன்னேறும் போது உங்களுக்குள் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருகி வாழ்க்கையின் புதிய தருணங்களை அனுபவிக்க முடியும். தற்போதைய முன்னுரிமைகள் மாறியிருக்கலாம். உண்மையான காதலில் இருப்பவர்களுக்கு இது உறவின் ஆழத்தை அறிந்து அதன் எல்லைகளை மதிப்பிட ஒரு சரியான வாய்ப்பாக அமையும். இதுவரை நீங்கள் உங்கள் திறனை அதிகமாக கொடுத்தாலும் உங்கள் துணையின் எதிர்பார்ப்புகள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாததை உணரலாம். இதுவே உங்கள் உறவின் தன்மை மற்றும் புதிய கண்ணோட்டத்தில் அதை புரிந்து கொள்ள உதவும் ஒரு பாடமாக அமையும். உறவுகளில் அதிகரிக்கும் எதிர்பார்ப்புகள் சில சமயங்களில் மனதை அழுத்தத்துடன் நிறைய செய்யலாம். ஆனால் தெளிவான எல்லைகளை அமைத்து இருவருக்கும் சமநிலையையும் நிம்மதியையும் வழங்குவது உறவை வலுப்படுத்தும் முக்கிய வழியாகும். இன்று காதல் மற்றும் உறவுகளில் சவால்கள் வரும். கருத்து வேறுபாடுகள் சிறிய தகராறுகள் மனத்தை ஆலைப்புகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பொறுமை மற்றும் புரிதல் உங்கள் புசன் உங்களோட உறவை நிலையாக வைத்திருக்கும் திறவுகோலாக செயல்படும். நீண்டகால நிலையான உறவை தேடும் தொடர்ந்து தேடும் உங்கள் முயற்சிகளுக்கு இன்றைய நாள் புதிய தொடக்கங்களுக்கான அறிகுறியாகும். உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பு உணர்வுக்கு முன்னுரிமை கொடுப்பது உறவின் நம்பிக்கையையும் இணக்கத்தையும் ஆழப்படுத்தும். ஏற்கனவே உறவில் உள்ளவர்கள் இன்று தங்கள் துணையுடன் நேரத்தை செலவழித்து உறவை மேலும் ஆழப்படுத்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தலாம். இன்றைய நாள் உங்கள் உறவுகளின் ஆழத்தையும் வலிமையையும் அதிகரிக்க ஒரு அரிய வாய்ப்பாக காத்திருக்கிறது. வாழ்க்கை துணையை தேடுபவர்கள் இன்று தங்களின் தனித்துவமான ஆளுமையையும் உரையாடல் திறனையும் வெளிப்படுத்தும் சந்தர்ப்பத்தை பெறுவர். இது உறவிற்கு புதிய உயிர் சிதறலை வழங்கும். உங்கள் துணையின் உணர்வுகளை கவனித்து அவற்றுக்கு முக்கியத்துவம் அளிப்பது உறவின் மகிழ்ச்சியையும் சமநிலையையும் ஊக்குவிக்கும். இந்த நேரம் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஆழமான நெருக்கத்தை உருவாக்கி வாழ்க்கையில் புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் நுழைத்துச் செல்லும். அதே சமயம் தொழிலில் உங்கள் உணர்ச்சி பூர்வமான அணுகுமுறை சில நேரங்களில் பணியையும் முடிவுகளையும் பாதிக்கக்கூடும். ஏனெனில் சூழ்நிலைகளுக்கு எளிதில் மனதார்ந்தீர்கள். இருப்பினும் உங்கள் உணர்வுகளை சகானுபூதியுடன் பகிர்ந்து கொண்டால் அது பலமாக மாறி புதிய வாய்ப்புகளையும் ஒத்துழைப்பையும் உங்களுக்கு தந்துவிடும். மேலும் உங்கள் உறவும் தொழில் முயற்சிகளும் சமநிலையுடன் முன்னேறக்கூடியதாகும். இன்றைய நாள் புதிய வாய்ப்புகளையும் சாத்தியங்களையும் கொண்டு வருகிறது. மேலும் அது நிதி மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு சிறந்த காலமாக இருக்கிறது. ஓய்வு நேரத்தில் நீங்கள் நிலையான சொத்துக்களில் முதலீடு செய்ய சரியான இடத்தை ஆராயலாம். ஏனெனில் கிரக நிலைகள் செழிப்பையும் வெற்றியையும் நிதி ஆதாயத்தையும் குறிக்கின்றன. வங்கித்துறை மற்றும் அது போன்ற தொழில்களில் சில சௌகரியங்கள் சக ஊழியர்களிடமிருந்து ஏற்படக்கூடும். எனவே எச்சரிக்கையுடன் செயல்படுவது முக்கியம். எந்த ஒரு பயணத் திட்டத்தையும் இப்பொழுது ஒத்திவைப்பது புத்திசாலித்தனமானது. இன்று உங்கள் மனதை உணர்ச்சி மற்றும் நேர்மறை உணர்ச்சிகளால் நிரப்பி அன்பையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். புதிய சிந்தனைகள் மூலம் வாழ்க்கையை புதிய பார்வையில் காணவும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த புதிய வழிகளை முயற்சிக்கவும் இது சிறந்த நாள். மக்கள் உங்களை தடுக்கும் முயற்சிகளை நீங்கள் தாண்டினால் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும். தொழிலில் புதிய மற்றும் சவாலான வாய்ப்புகள் தோன்றும். அவற்றை சமாளிக்க தெளிவான திசையும் வலுவான ஆதரவும் தான் தேவை. உங்கள் வேலைகளை அர்ப்பணிப்பும் தன்னம்பிக்கையும் இணைத்து செயல்படுத்தினால் அது உங்கள் வெற்றிக்கான உண்மையான திறவுகோலாக மாறும். இன்றைய நாள் உங்கள் இலக்குகளை அடையவும் தொழிலை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லவும் தைரியத்தையும் உழைப்பையும் ஊக்குவிக்கும் நேரமாக உள்ளது. இன்று நீங்கள் வேலைகளில் ஒரு சகோதரி அல்லது துணையின் பங்கை கேட்க வேண்டிய நிலை உருவாகலாம். ஆனால் உண்மையான சக்தி உங்கள் திறமைகளை சரியான முறையில் பயன்படுத்துவதில் உள்ளது என்பதை மறக்க வேண்டாம். தன்னம்பிக்கை மற்றும் தொடர்ந்து முயற்சிப்பதால் நீங்கள் போட்டியிலும் முன்னேறி தொழிலில் குறிப்பிடத்தக்க சாதனைகளை ஈட்ட முடியும். வியாபாரத்தில் உழைப்பிற்கும் தகுதிக்கும் பலன் கிடைக்கும். ஆனால் உற்பத்தியை அதிகரிக்க கடன் எடுத்தல் நிதி அழுத்தத்தை உருவாக்கும் என்பதை நினைவில் வைக்கவும்.
பணியிடத்தில் கோப்புகள், ஆவணங்கள் மற்றும் திட்டங்களை ஒழுங்காக பராமரிப்பது உங்கள் செயல்திறனை மேம்படுத்தும். ஆரோக்கியத்தில் இன்று நீங்கள் உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்தவராக இருப்பீர்கள். இதன் மூலம் உடல் நலனையும் தினசரி செயல்பாடுகளிலும் சுறுசுறுப்பையும் பராமரிக்க நீங்கள் ஊக்கப்படுவீர்கள். இன்றைக்கு உங்கள் உடற்பயிற்சி அல்லது பயிற்சி திட்டத்தில் வழக்கத்தை விட அதிக உழைப்பு செய் வாய்ப்பு உண்டு. ஆனால் தசைகளில் பிடிப்போ அல்லது அதிக சோர்வோ இல்லாமல் கவனமாக செயல்படுவது அவசியம். இந்த முயற்சி உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து சக்தி மிகுந்தவாறு உணர வைத்துக் கொள்ளும். மேலும் எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயார் நிலைக்கு கொண்டு சேர்க்கும். ஆரோக்கியத்தை முன்னிலை வைக்க டுடே முக்கியத்துவம் அதிகமாகும். இதனால் உங்கள் உடல் மற்றும் மனநிலை இரண்டும் சமநிலையுடன் திறம்பட செயல்படும். இன்றைக்கு 19 செப்டம்பர் 19 2025 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் மற்றும் வாரத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டிய 4 விடயங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய 4 விடயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டியவை: லட்சுமி தேவியை வணங்குதல் மற்றும் தானம் செய்தல். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்று பிரதோஷ விரதமும் இருப்பதால் தானம் செய்வதும் லட்சுமி தேவியை வணங்குவதும் பொருளாதார மற்றும் மன அமைதியை தரும். இது எதிர்காலத்தில் நிதி நிலைத்தன்மை மற்றும் செழிப்பை ஈர்க்கும். வணிகம் அல்லது வர்த்தகம் தொடர்பான பணிகளை வணிககரண நேரத்தில் காலை 11:27 முதல் இரவு 11:37 வரை செய்தல். வணிக கரணம் என்பது வணிகம் மற்றும் நிதி முடிவுகளுக்கு உகந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது, வர்த்தகம் செய்வது அல்லது புதிய வேலையை தொடங்குவது வெற்றி மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். புதிய திட்டங்களை தீட்டி பகுப்பாய்வு செய்தல். சூரியன் கன்னி ராசியில் இருப்பதால் துல்லியம் மற்றும் பகுப்பாய்வு சிந்தனை அதிகரிக்கும். இன்று நீங்கள் முதலீடு அல்லது வணிகம் தொடர்பான திட்டங்களை பற்றி ஆய்வு செய்யலாம். இது சரியான முடிவுகளை எடுக்கவும் எதிர்காலத்தில் ஏற்படும் நஷ்டத்தை தவிர்க்கவும் உதவும். மாலையில் சிவனை வழிபடுதல். பிரதோஷ விரதத்தையொட்டி சிவபெருமானை வணங்குவது எதிர்மறை எண்ணங்களை நீக்கி வாழ்வில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது. பொருளாதார கண்ணோட்டத்தில் இது உங்கள் முயற்சிகளை பாதுகாத்து மன உறுதியை அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாதவை: ராகு காலத்தில் என காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை நிதி பரிவர்த்தனைகளை தவிர்த்தல். ராகு காலத்தில் எந்த ஒரு முக்கியமான நிதி அல்லது வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் தடைகள் மற்றும் இழப்புகளுக்கு வழிவகுக்கும். எனவே இதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகள் மற்றும் ஆடம்பரங்களுக்கு பணம் செலவழிப்பதை தவிர்த்தல். வெள்ளிக்கிழமைகளில் அதிகப்படியான பொருள் வசதிகளுக்காக பணம் செலவழிப்பது லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாக்கும். இது பிற்காலத்தில் நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்தல். குறிப்பாக காலையில் சந்திரன் கடக ராசியில் இருக்கும்போது. கடக ராசியில் சந்திரன் இருப்பது ஒருவரை அதிக உணர்ச்சி வசப்பட வைக்கும்.
உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கப்படும் நிதி முடிவுகள் தவறுகளுக்கு வழிவகுக்கும். எனவே எந்த ஒரு ஒப்பந்தம் அல்லது முதலீட்டிலும் நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். யமகண்டம் காலத்தில் பிற்பகல் 3:21 முதல் 4:52 வரை பயணம் அல்லது புதிய தொடக்கங்களை தவிர்த்தல். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் செயல்கள் தடைபடலாம் அல்லது மீண்டும் மீண்டும் தடைகளை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக அது பணத்துடன் தொடர்புடையதாக இருந்தால் இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். பொருளாதார கண்ணோட்டம். இன்றைய நாள் செப்டம்பர் 19, 2025 வெள்ளிக்கிழமை நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும். திரையோதசி திதி மற்றும் பிரதோஷ விரதம் காரணமாக மத காரியங்களுக்கும் தான தர்மங்களுக்கும் பணம் செலவழிப்பது சுப பலன்களை தரும். இது எதிர்காலத்தில் நிதி ஸ்திரத்தன்மைக்கு உதவியாக இருக்கும். காலை 7:05 சந்திரன் கடக ராசியிலும் அதன் பிறகு சிம்ம ராசியிலும் சஞ்சரிப்பதால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். சிந்தித்து முதலீடு செய்வது நன்மை பயக்கும். இன்றைய நாளுக்கான நிதி ஆலோசனை. முதலீடு மற்றும் திட்டங்கள். சரி, சித்த யோகம் இரவு 8:41 வரை உள்ளது. எனவே மதியத்திற்குள் புதிய முதலீடு அல்லது நிதி திட்டத்தை பற்றி சிந்திப்பது சுபமாக இருக்கும். நீண்டகால முதலீடுகளுக்கு இன்றைய நாள் சாதகமானது. வியாபாரம் மற்றும் வர்த்தகம். வணிக கரணம் காலை 11:27 முதல் இரவு 11:37 வரை இருக்கும். இது வணிக பரிவர்த்தனைகள் மற்றும் புதிய ஒப்பந்தங்களுக்கு நன்மை பயக்கும். வணிகர்களுக்கு ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகளை இறுதி செய்ய இது ஒரு சாதகமான நேரம். செலவு மற்றும் சேமிப்பு. பிரதோஷ விரதம் இருப்பதால் அதிகப்படியான செலவுகளை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற ஆடம்பரங்களுக்கு பணம் செலவழிப்பதற்கு பதிலாக அத்தியாவசிய பணிகள் மற்றும் எதிர்கால திட்டங்களில் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும். ஆபத்தான பணிகள். ராகு காலம் காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை மற்றும் யமகண்டம் பிற்பகல் 3:21 முதல் 4:52 வரை ஆகியவற்றில் எந்தவொரு நிதி முடிவையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். உயிர் போய் இது துஷ்டி இழப்புக்கு வழிவகுக்கும். பெறாசர் தாக்கங்கள். ரிசர்வ் டோர்ஸ் டு சூரியன் கன்னி ராசியில் இருப்பதால் பகுப்பாய்வு சிந்தனை அதிகரிக்கும். எனவே இன்று நீங்கள் நிதி திட்டங்களை அப்படின்னு தீவிரமாக ஆய்வு செய்யலாம். டூசநாதஸ் சந்திரன் சிம்ம ராசிக்கு சென்ற பிறகு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் நீங்கள் கொக்காசத் எடுக்க விரும்பலாம். ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். பிரான்ஸ்மஸ்டி வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்று நீங்கள் ஒரு புதிய நிதி முயற்சியை தொடங்கினால் பூஜை மற்றும் மந்திர ஜபத்துடன் தொடங்குவது நன்மை பயக்கும்.